யாருன்னு தெரியாத ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்லேருந்து ஒரு நாள் எனக்கு ஹாய்னு மெசேஜ் வந்துச்சு. அப்போ நான் அதை பெருசாக கண்டுக்கல. ரெண்டு நாள் கழித்து திரும்ப அதே அக்கௌண்ட்லேருந்து ஹாய்னு திரும்ப அதே மெசேஜ் வந்துச்சு. நமக்கு தோணும்ல யார் இது அப்படின்னு. பார்த்தா எங்கள் காலேஜ் பையன்தான். சரி நானும் ஹாய் அப்படின்னு சென்ட் பண்ணேன். ஒரு நாள் காலேஜில் கூட மீட் பண்ணேன். ஆனால் பெருசாக ஒன்றும் பேசலை. திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணான். என்ன பண்ணுறதுன்னு தெரில, அட்டன் பண்ணிட்டேன். பேச ஆரம்பித்தோம். ரொம்ப நேரம், ஏதோ ரொம்ப நாள் பேசி பழகுன மாதிரி. உங்களுக்கு இப்படி நடந்திருக்கா? யாருன்னே தெரியாத ஒருத்தர் ஹாய் அப்படின்னு மெசேஜ் பண்ண ஆரம்பித்து எனக்கு எல்லாமே அவர் தான் அப்படின்னு, எனக்கு அப்படி தான் அப்படின்னு தன்னோட அழகான நினைவுகளை நம்ம கூட பகிர்ந்துக்க ஆரம்பித்தாங்க யாஷினி. யாஷினியோட பதிவை தொடர்ந்து கேளுங்க. நான் கால்வின், உங்கள் உணர்வுகளின் குரலாய். நான் யாஷினி. நான் சொல்ல போகிறது என்னோடய விமல் பற்றி. கால்வின் எங்களோடது ஆன்லைன் லவ் தான். அவங்கள எனக்கு ஒரு வருஷமாக தெரியும். போன வருஷம் செப்டம்பர் பதினேழு அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணாங்க ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டாகிராமில். நான் எவனோன்னு நினச்சி மெசேஜ் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஒரு ரெண்டு நாள் விட்டு திரும்ப ஹாய் அப்படின்னு வந்துச்சு. நான் பார்க்கல. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திரும்ப எடுத்து பார்த்து நானும் ஹாய் அப்படின்னு சென்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த மெசேஜை நான் பார்க்கவே இல்லை, அப்படியே போயிடுச்சு. எனக்கு காலேஜில் கான்வெகேஷன் இருந்துச்சு கால்வின். அங்கே வச்சு தான் நான் இவங்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினேன் மொதல் முறையாக. ஆனால் ரொம்ப நேரம்லாம் இல்லை கால்வின், கொஞ்ச நேரம், அவ்வளோதான். கொஞ்ச நாள் அப்புறம் ஒரு நாள் தீபாவளி வந்துச்சு. தீபாவளி அன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு. தூங்கலாம் அப்படின்னு நினச்சப்போ இவன்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ், கால் பண்ணலாமா அப்படின்னு. எனக்கு ஏதோ பண்ணுது, ஐயோ காலா அப்படின்னு. நானும் ஒரு ஆர்வத்தில் கால் அட்டன் பண்ணிட்டேன். அவங்க ஹலோ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு லைட்டாக ஏதோ மாதிரி இருந்துச்சு. என்னடா இது, இவங்க தெரிஞ்சவங்க கூட கிடையாது, ஏதோ ரொம்ப நாள் பேசி பழகுன மாதிரி நம்மக்கிட்ட பேசுகிறாங்களே அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே கால் கட் பண்ணிட்டோம். ஆனால் அந்த தீபாவளி தான் என்னால் மறக்கவே முடியாத ஒரு தீபாவளி. அன்னைக்கு நைட்டு தான் நாங்கள் நிறைய பேசினோம். எப்படி இப்படி யாருன்னே தெரியாதவங்ககிட்ட நான் என்னுடைய கனவு, ஆசை எல்லாத்தையும் பற்றி சொல்லிகிட்ருக்கேன் தெரியல, ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இப்படி எல்லாத்தையும் நாம் இவன்கிட்ட சொல்லிகிட்ருக்கோமே அப்படின்னு. பேசின ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே ரொம்ப க்ளோஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல். அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, எப்படியும் இதெல்லாம் நிரந்தரம் இல்லை அப்படின்னு. கொஞ்ச நாள் பேச போகிறாங்க, ஸோ நாம் ரொம்ப ஃபீல்லாம் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு. ஆன்லைனில் தான் வந்தாங்க, அப்படியே போயிடுவாங்க டைம் பாஸ் பண்ணிவிட்டு அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒரு நாள் என்னாச்சுன்னா, நான் குட் நைட் சொல்லிவிட்டு ஆன்லைன் விட்டு போகாமல் இருந்தேன். அப்போ தான் முதல் சண்டை எங்களுக்கு ஆரம்பிச்சுது. என்கிட்ட பொய் சொல்கிறியா, தூங்க போகிறேன்னு சொல்லிவிட்டு மொபைல் தான் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே.
அப்படின்னு. ஏன் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் இருக்க? இப்படியே ஆரம்பிச்சுது எங்கள் சண்டை. அவங்க உடனே என்னை அன்ஃபாலோ பண்ணிவிட்டு போயிட்டாங்க. சரி, நாம் நினச்ச மாதிரி அவ்வளோதான் அப்படின்னு தோணுச்சு. நம்ம நினச்சது கரெக்டு தான் அப்படின்னு. ஆனால் அடுத்த நாள் அவங்க திரும்ப எனக்கு ரிக்வஸ்ட் கொடுத்து எதுவுமே நடக்காத மாதிரி திரும்ப பேசினாங்க. அப்படியே போச்சு நிறைய சண்டைகள் எங்களுக்கு. பாதி நாள் அந்த சண்டையிலேயே தான் போச்சு. பிப்ரவரி வந்துச்சு. அந்த மந்த் தான் எனக்கு என்னமோ ரொம்ப ஃபீல் அந்த மாதிரி தோணுச்சு கேல்வின் அவங்க மேலே. வேலண்டைன்ஸ் டே மந்த் அதனாலலாம் இல்லை, ஏதோ ஒரு ஃபீல் அவங்க மேலே வந்துச்சு. ஆனால் நான் சொல்லலை. கேர்ள்ஸ் எப்போ முதல்ல சொல்லியிருக்கோம். அவங்கக்கிட்ட எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் சொல்லாமலே அவங்க தெரிஞ்சுப்பாங்க. நீ ஏன் ஒரு மாதிரி பேசுகிற, நீ ஏன் மூஞ்சி இப்படி வச்சுருக்க, என் மேலே ஏதாவது கோவமா அப்படின்னு மெசேஜிலே கேட்பாங்க, என் முகத்தை கூட பார்க்காம. அதை விட நான் சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுகிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் கூட சலிப்பே இல்லாமல். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கால்வின். அது என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. என் வாழ்க்கையில் முத முறையாக ஒரு நபரை இவ்வளோ புரிஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னா அது விமல் மட்டும்தான். நான் யாரையும் புரிஞ்சுக்கணும்லாம் ட்ரை பண்ணவே மாட்டேன். அதனாலேயே யாரை பற்றியும் ஃபுல்லாக எனக்கு தெரியாது. என் ஃப்ரெண்ட்ஸ் பற்றி கூட எனக்கு தெரியாது கால்வின். ஆனால் இவனை பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரியும். நான் ரொம்ப அழுதது, ரொம்ப சிரித்தது, ரொம்ப டென்ஷன் ஆனது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனது, ரொம்ப டிப்ரெஷன் ஆனது எல்லாமே விமலால் மட்டும்தான். யார்கிட்டேயும் நான் அழுறதை காட்டவே மாட்டேன் இவனை தவிர. என்னுடைய எமோஷன் கால்வின் விமல். இது சொல்கிறப்பவே அழுகு தான் வருது. இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. எப்படியாவது நம்ம மீட் பண்ணணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது. அவங்க பொள்ளாச்சி, நான் திருநெல்வேலி. எங்கள் ஊரில் மீட் பண்ணுறது வாய்ப்பே இல்லை. எனக்கு ஏதாவது வேலை கிடச்சி நான் ஊரை விட்டு வெளியே வந்தால் அங்கே தான் மீட் பண்ண முடியும். அதுக்காக இப்போ வரையும் காத்துட்ருக்கேன். அப்படியே போச்சு. மே மந்த் நான் காலேஜ் முடிச்சிட்டேன், எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ். அப்புறம் எக்ஸ்ட்ராவாக ஒரு கோர்ஸ் ஒன்று பண்ணேன் ஒரு மாதம். அவங்க ஆல்ரெடி வேலை பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன் எனக்கு இந்த கோர்ஸ் முடித்ததும் வேலை கிடச்சிரும் அப்படின்னு. ஆனால் கிடைக்கல. இப்போ வரைக்கும் தேடிட்டு தான் இருக்கேன். அப்படியே நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. நிறைய நிறைய சண்டையோடையே ஆகஸ்ட் மாதம் வந்துச்சு. ஆகஸ்ட் இருபத்தொம்போது அவங்க பர்த்டே. அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு நான் விஷ் பண்ணணும்ல கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு. எல்லாருக்கும் அப்படி தானே இருக்கும், எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. விஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் டைப் பண்ணி வச்சுட்டு ரெடியாக இருந்தேன். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அவங்க ஆஃப்லைன் போயிட்டாங்க கேல்வின். அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியவே இல்லை.
என்ன பண்ணுறதுன்னு தெரில, எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரில. இப்படி தான் தன்னோட நினைவுகளை தொடர்ந்து நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க யாஷினி. யாஷினியோட பதிவை தொடர்ந்து கேளுங்க. நீங்களும் உங்களோட நினைவுகளை எங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இமெயில் ஐடி இருக்குது, நீங்கள் எழுதி அனுப்பலாம். இல்லை இன்ஸ்டாகிராமில் Calvin-show, அங்கேயும் உங்களோட நினைவுகளை நீங்கள் பகிர்ந்துக்கலாம். ஏன் விமல் ஆஃப்லைன் போனார், ஏன் அவருக்கு தெரியாதா யாஷினி விஷ் பண்ணுவாங்க அப்படின்னு? பொதுவாக எல்லாருமே லவ் பண்ணுற எல்லாருமே அந்த ஒருத்தவங்களுக்காக தானே வெயிட் பண்ணுவோம். அப்புறம் ஏன் விமல் இப்படி பண்ணார்? அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். நான் கால்வின், உங்கள் உணர்வுகளின் குரலாய்.